அனைவருக்கும் வணக்கம்ங்க. 4/12/2025 மாலை 6:30 விற்பனை பதிவில் 3 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்ரம்ங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவை பார்க்குறதுங்க. இரண்டாவது ஈத்து மயிலை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. 20 to 25 நாளுங்க அதிகபட்சம் கன்று ஈனுவதற்கு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பல்லு கடை முளைப்புங்க. நல்ல பொறுமையான மாடுங்க. நல்ல கொம்பு தலையில் லட்சணத்தில் தெளிவான மாடுங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்காமல் பால் கறந்துக்கலாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. காங்கைங்கன்று போடும். 4 காம்பில் பால் வரும். பாலுக்கு நிற்கும். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கன்று போட்டு ஒரு வாரம் டைமுங்க. அதுக்குள்ளே ஏதாவது தொந்தரவாக இருந்ததுன்னா ஒரு வாரத்துக்கு அப்புறம் எங்களுக்கு வந்து ஒரு வீடியோவாக அனுப்புங்க. கண்டிப்பாக வேறு மாடு மாற்றிக்கலாமுங்க. தெளிவான மாடு, ரெண்டாம் நீத்து மாடு, 9 மாதம் சினை மாடு, 20லேருந்து 25 நாளில் கன்று போட்டுருவோங்க. தலையீத்தில் 1.5 லிட்டர் கறந்துருக்குதுங்க. லோ பட்ஜெட்டில் விற்பனைக்காக பதிவு போடுறவங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 38,000 ரூபாய்ங்க. காங்கை மாடு வேணும், லோ பட்ஜெட்டில் வேணும், ஈத்து போட்ட மாடாக இருக்கணும், கால் அணைக்காத மாடாக இருக்கணும், ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரியும் ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரியும் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து மாட்டை செக் பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. கரூர் மாவட்டம் பவித்திரத்திலிருந்து 100 கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோமுங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 to 4 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை ஏற்றுக்கிறோம். தெளிவான சினை மாடு, நல்ல குணத்தில் இருக்குது, பொறுமையாக இருக்குதுங்க. இன்று தான் வந்ததுங்க. வந்தோடனே நம்ம வீடியோவாக எடுக்கிறதுனால கயிர்கள் மாற்றாமல் இருக்குதுங்க. வண்டி ஏற்றும் போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறெல்லாம் மாற்றி கொடுத்துடலாமுங்க. ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுத்துடலாமுங்க. வீடியோ பார்க்குறீங்க, அட்வான்ஸ் பண்ணுறீங்க, நீங்கள் ஜாயிண்ட் வாடகைக்காக வெயிட் பண்ணுறீங்க, ஒரு 2 நாள் ஆகுது, 3 நாள் ஆகுது. நம்ம தொடர்ந்து பதிவுகள் போடுறோம். வேறு பதிவுகள் ஏதாவது ஒரு மாடு பார்க்குறீங்க, அந்த மாடு பிடிச்சிருக்குது, இந்த மாட்டோட அட்வான்ஸ் அதுக்கு மாற்றிக்கலாமான்னு நீங்கள் விருப்பப்பட்டால் கண்டிப்பாக பண்ண வேண்டாமுங்க. அப்போ அந்த மாதிரியான யோசனை இருந்ததுன்னா நீங்கள் எப்போவுமே அட்வான்ஸ் பண்ணாதீங்க. எப்போல்லாம் நேரில் வந்து பார்க்குறதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்குதோ அப்போ நேரில் வந்து பார்த்துட்டு இருக்கிற மாடுகளுக்கு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக பார்க்குறதுங்க. மூன்றாவது ஈத்து நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய காங்கேயம் மயிலை சினை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. கன்று போடுறதுக்கு இன்னும் வந்து ஒரு வாரம் அதிகபட்ச டைமுங்க. மயிலை காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து மாட்டினுடைய உரிமையாளர் சொன்னது காலையில் 3 சாயங்காலம் 2 கண்ணுக்கு போகவே கறந்துக்கலான்னு சொல்லியிருக்காங்க. காங்கேயத்தில் நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாடுகளோட எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவு தானுங்க. ஏன்னா நல்ல மடிகால் சுத்தம் இருக்கிற மாடுகள் இன்றைக்கெலாம் வந்து ஒரு 10 நாளுக்கு ஒரு மாடு முதல்ல கிடச்சிதுங்க. இன்றைக்கெலாம் வந்து 2 மாதத்துக்கு ஒரு காங்கேய மாடு, அதுவும் நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாடாக தான் கிடைக்குதுங்க. அதே சமயம் ரொம்ப பொறுமையான குணமுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினா கூட வாங்கிக்கலாமுங்க. மூணா நீத்துங்க. பல்லு கடை முளைப்பு, 9 மாதம் சினை, அதிகபட்சம் ஒரு வாரத்தில் கன்று போட்டுரும். கறவைக்கு கால் நனைக்காமல் பால் கறந்துக்கலாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். பாலோட அளவீடு 3 + 2 5 லிட்டர் பால் கறந்துக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 58,000 ரூபாய்ங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்தும் கூட வாங்கிக்கலாமுங்க.
தேவைப்படும் நண்பர்கள் எந்த வீடியோவில் இருக்கிற எந்த மாடு பிடிச்சாலும் அந்தந்த வீடியோலேயே டிஸ்பிளேல ஒரு நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணலாமுங்க. கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. இறுதி விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க. மூன்றாவது ஈத்து செவலை மாடுங்க. இன்று காலை ஈனிய மயிலை காளை கண்ணோடங்க புதுவரவாக வந்திருக்குதுங்க. இதனுடைய கறவை வீடியோ நாளை பதிவில் போடப்படுங்க. நல்ல கொம்பு தலையில் தெளிவான மாடு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. மூணாவது ஈத்து செவலை மாடு. இன்று காலை ஈனிய மயிலை காளை கண்ணோட கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. பால் கறவை வீடியோ நாளை பதிவில் போடப்படுங்க. இன்று தான் வந்ததுங்க. கன்று போட்டு அங்கேயும் முழு பாலையும் ஊட்ட வச்சாச்சுங்க. அதனால் மீண்டும் வந்து நம்ம பால் கறக்கிற வீடியோவை எடுக்கலை. புது வரவாக வந்திருக்குது. நாளை பதிவில் விவரங்கள் உங்களுக்கு சொல்லப்படுங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு விவரங்களை கேட்டுக்கலாமுங்க. கரூர்லேருந்து வெள்ளவேல் போகிற பைபாஸில் 10வது கிலோமீட்டரில் பவித்ரங்கிற ஊர் இருக்குங்க. அதுலேருந்து லெஃப்ட் 1 கிலோமீட்டரை பண்ணையில் மாடுகள் கன்றுகள் ரெகுலராகவே விற்பனைக்காக இருக்குங்க. நேரில் போய் பார்த்தும் நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. மூணாவது ஈத்து செவலை மாடு. இன்று காலை ஈனிய மயிலை காளை கண்ணோட மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சப்ளை பண்ணும் பட்சத்தில் 2 1.5க்கு தெளிவாக கறக்குங்க. விலை மற்ற விவரங்களுக்கு டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணிக்கலாமுங்க.